ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் முதல் பகுதியில் கூட சிலுவையை பற்றிய உபதேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே சிலுவையை பற்றிய உபதேசம் என்பது சிலுவையில் இயேசு கிறிஸ்து 7 வார்த்தைகளை கூறினார். அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அது உபதேசமாக அந்த கடைசி நேரத்தில் நமக்காக ஜீவனை விடுகிற நேரத்தில் அந்த உபதேசங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அது தேவ பலனாக இருக்கிறது. ஆனால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கெட்டு போகிறவர்களுக்கோ அது பைத்தியமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் உண்டு, அநேகர் கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதர்களுக்கு சிலுவை பற்றிய உபதேசம் அது பைத்தியமாக தோன்றுகிறது. ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாக இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது போல அந்த சிலுவையில் அந்த 7 வார்த்தைகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கிறது என்றால், முதலாவதாக மன்னிப்பை கொடுக்கிறது, ரட்சிப்பை கொடுக்கிறது, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. அப்படியாக 7 வார்த்தைகளும் 7 ஆசீர்வாதங்கள் உண்டு ஒவ்வொரு மனிதனுக்கும். அதை அந்த கள்ளர்கள், 2 கள்ளர்களில் ஒருவன் அதை பெற்றுக்கொண்டான். அந்த 7 ஆசீர்வாதங்களை அவன் பெற்றுக்கொண்டிருக்கிறான். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அந்த சிலுவையை பற்றி உபதேசத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் கள்ளன் பெற்றுக்கொண்டது போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வதற்கு சிலுவை பற்றிய உபதேசத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த கள்ளனுக்கு அவன் செய்த அநேக பாவங்கள் உண்டு. அந்த கள்ளன் என்னை நினைத்தருளும் என்று ஜெபித்த போது அவனுடைய வாழ்க்கையில் அவன் செய்த எல்லா குற்றங்களையும் தேவன் மன்னித்தார். இரண்டாவதாக அவன் இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய ராஜ்யத்தை அவன் பெற்றுக்கொண்டான். சிறிது நேரத்தில், அந்த கடைசி நேரத்தில் அவனும் ஜீவனை விடுகிற நேரத்தில் அவன் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான். அடுத்ததாக தேவனுடைய அன்பையும் அவனுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டான். இப்படிப்பட்ட 7 ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சிலுவையில் தேவன் நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையில் அநேக காரியங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. சிலுவை பற்றிய உபதேசம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கற்றுத்தருகிறதாக இருக்கிறது. அது ஒவ்வொருவரும் சிலுவை பற்றிய உபதேசத்தை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அது தேவ பலனாக இருக்கிறது. அந்த தேவ பலனை பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் இந்த சிலுவை பற்றிய காரியங்களை நீங்கள் யோசியுங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எதற்காக அடிக்கப்பட்டார், எதற்காக அவர் ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளிலும் தியானிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உபதேசம் நமக்கு தேவ பலனாக இருக்கிறது. அவர் அடிக்கப்பட்டு நமக்காக சமாதானத்தை பெற்று தந்திருக்கிறார். நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் குணமாக்கி இருக்கிறார். அவர் சிலுவையில் இன்னும் அநேக ஆசீர்வாதங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் ஏராளம் உண்டு. அந்த சிலுவையில் அநேக அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் தேவ பலனாக இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறது அந்த சிலுவை உபதேசம். அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் தேவ பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த சிலுவை உபதேசத்தை ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவ பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். சிலுவை பற்றிய உபதேசத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்ததற்காய், அந்த சிலுவை பற்றிய உபதேசம் எங்களுடைய வாழ்க்கையில் தேவ பலனாய் விளங்குகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவ பலன் விளங்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த உலகத்தில் அநேகர் சிலுவை பற்றிய உபதேசத்தை வெறுத்தாலும், அவர்கள் பைத்தியமாக நினைத்தாலும், ஆனாலும் நீர் எங்களுக்காக செய்த அநேக அதிசயங்கள், ஆசீர்வாதங்கள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. இன்னும் அநேகருடைய வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதங்கள், சிலுவை பற்றிய உபதேசங்கள் அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக நீர் மாற்றி கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.